Om Namah Shivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, திருமணம் அப்படின்றது எப்போ நடக்கும், அது வந்து காதல் திருமணமாக இருக்குமா, இல்லை அது அரேஞ்ச் மேரேஜாக இருக்குமா, இல்லை திருமணம்ன்றது வந்து சொந்தத்தில் நடக்குமா, இல்லை வெளியில் இருக்கவங்க கூட நடக்குமா அப்படின்றத பற்றி தான். அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதை உங்கள் ஜாதகத்தை மூலமாக நீங்களே எப்படி அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவு. பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆயிரம் பதிவுகளுக்கு மேலே இருக்குது. பலன்கள் எப்படி எடுக்க முடியும் அப்படின்றது தான் நம்ம பதிவோட முக்கியமான நோக்கம். ஏன்னா நீங்களும் ஜோதிடராகி ஜோதிடத்தை கற்றுக்கிறது மட்டும் இல்லை, ஜோதிடத்தை அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்து நீங்களும் பலன் பெற்று அனைவரும் பலன் பெற்று முன்னேற வேண்டும் அப்படின்றது தான் AMARNAATH ASTROவோட நோக்கம். இதை தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜோதிடம் வந்து கன்சல்டேஷன் தேவைன்னா மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கொடுக்கலாம் கட்டணத்திற்கு. ஒருவேளை உங்களுடைய தசா புத்தி சனி தசாவோ இல்லை குரு தசாவோ கேது தசாவோ புதன் தசாவோ சிறப்பாக இல்லை, பலன்கள் தரலை, என்னால் கணிக்க இயலவில்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை போட்டு உங்களுடைய பிரச்சனையும் இல்லை தசா புத்தினால பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அதற்கான பதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு வழங்கப்படும். இது வந்து நம்மளுக்கு சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, ஜோதிடர்களுக்கும் தெரியும். அதை தவிர ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். சரிங்களா? உங்களுக்கு தேவைன்னா இந்த சேவைன்னு சொல்ல முடியாது, இந்த கேள்வி களத்தை நீங்கள் உபயோகப்படுத்தி உங்களுடைய ஜோதிட அறிவையும் பெருக்கிக் கொள்ளலாம், உங்களுக்கான ஜோதிடத்தையும் சிம்பிளாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். திருமணத்திற்கு, அதாவது திருமணம் ஆகாதவங்க உடனே திருமணம் ஆகுங்க ரெண்டாவது கல்யாணம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்க வேணாம். முதல் திருமணமே நடக்காம யார் கூட நடக்கும், எப்போ நடக்கும், நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் சக்ஸஸ் ஆகுமா, இல்லை லவ் பண்ண பொண்ணு இல்லை லவ் பண்ண பையனையே கல்யாணம் பண்ணிப்பேனா அப்படின்னு உங்களுக்கு குழப்பம் இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் அதை கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணமாக நீங்கள் ஒரு ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்துக்கு உங்களுக்கு காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரிஷபத்துக்கு ஐந்தாவது அதிபதி தான் காதல் நாயகன். அதாவது ஐந்தாவது வீட்டு அதிபதி தான் உங்களுக்கு காதல் அப்படின்ற எண்ணத்தை தூண்டுபவர், காதல் அப்படின்ற விஷயத்தை கொடுப்பவர். ஐந்தாவது அதிபதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து புதன். அந்த புதன் கூட ஏழாவது அதிபதி, அதாவது ரிஷப லக்னத்திற்கு ஏழாவது வீடு இல்லைங்களா, அது வந்து விருச்சிகம், அதோட அதிபதி செவ்வாய். இரண்டு பேரும் சேர்ந்து அஞ்சில் இருக்கலாம், அதாவது கன்னி ராசியில இருக்கலாம், இல்லாட்டி விருச்சிகத்தில் ஏழாவது வீட்டில் இருக்கலாம், இல்லாட்டி சனியோட வீடான மகரத்தில் இருக்கலாம். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா உங்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த காதல் திருமணம் நடக்கிறதுக்கு தசாபுத்தி வரணும் இல்லைங்களா? இந்த தசாபுத்தி செவ்வாயோட தசாவாக இருக்கலாம், இல்லை புதனோட தசாவாக இருக்கும் பொழுது வந்தாதான் அந்த திருமணம்.